நிலையத்தில் பேசுகிறதுக்கு வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் இங்கிலீஷ் நியூமராலஜியும் தமிழ் நியூமராலஜி பற்றி தான் கொஞ்சம் போர்டில் சிம்பிளாக சொல்லலான் இருக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரியும் அது எப்படி இங்கிலீஷ் நியூமராலஜி அதிகமாக வேலை செய்யுது, தமிழ் நியூமராலஜி வேலை செய்யுது அப்படின்னு கொஞ்சம் ஈஸியாக சொல்கிறதுக்கு இதாக இருக்கும். ஆனால் மார்க்கர் இருக்குங்களா? சரி, போர்டில் போய் இப்போ இங்கிலீஷ் நியூமராலஜி இல்லைங்க. இப்போ 2025 செவ்வாயோட ஆண்டு. இதில் வந்து செவ்வாய்னா நம்ம முருகரை கும்பிட சொல்லுவோம், முருகர் கோயிலுக்கு போக சொல்லுவோம். இந்த வருஷம் திருச்செந்தூரும் திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேகம் ஆகிருக்கு. இங்கிலீஷ் நியூமராலஜி எப்படி பேசுதுங்கிறதுக்கு இது ஒரு சின்ன சான்று. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா வந்து கால் மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த கால் மணி நேரத்தில் எவ்வளோ சொல்ல முடியுமோ அது குயிக்காக அதை வந்து சொல்லிடுறேன். இது ஃபஸ்ட்டு. இது இப்போ இதுக்கு வந்து தமிழ் நியூமராலஜி வந்து சுக்கிரன் வரும்னு நினைக்கிறேன் 9க்கு. இதில் ஏதாவது நீங்கள் கண்டுபிடிக்கிறதா இருந்தால் சுக்கிரனுக்கு அதுக்கு வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிங்க. தமிழ் நியூமராலஜி பேசும், இங்கிலீஷ் நியூமராலஜியும் பேசும். இங்கிலீஷ் நியூமராலஜி கொஞ்சம் அதிகமாக பேசும். அதுக்காக இதை சொன்னேன். இதுக்கு அதே அடுத்து நடிகர் ராஜேஷ் ஐயா வந்து 1000 கொஞ்சம் சுமாராக தான் எழுதுவேங்க. கையெழுத்து கொஞ்சம் ரொம்ப நீட்டாலாம் இருக்காது, நீங்கள் பார்த்துங்க. இது 1949. இதை கூட்டுனீங்கன்னா 5. கரெக்டுங்களா? 1949 வந்து அதாவது வந்து புதனோட ஆதிக்கம் இவர் பிறந்தது. செவ்வாயோட ஆண்டில் இவர் இறந்துருக்கார். ஜோசியத்தை கடைசியாக அதிகமாக பேசினார். ஜோசியத்துக்கு புதன், புதன்னு சனி கேது இந்த கிரகங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணும். எல்லா கிரகம் சப்போர்ட் பண்ணும், குருவும் சப்போர்ட் பண்ணும், எல்லா கிரகம் சப்போர்ட் பண்ணும். இவர் பிறந்தது வந்து 1949, இறந்த வருடம் 2025. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த புதனுக்கு செவ்வாய் வேதகன், செவ்வாய்க்கு புதன் வேதகன். படிச்சிருப்போம், நம்ம பஞ்சாங்கத்திலேயே இருக்குது. புதன் திசையில் செவ்வாய் புத்தி வேலை செய்யாது, செவ்வாய் திசையில் புதன் புத்தி வேலை செய்யாது. கரெக்டாக வந்துருச்சுங்களா? ஓகேவா? இதை மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் எடுக்கலாம். அதே மாதிரி வந்து ஏதாவது சின்ன டவுட் இருந்தாலும் அப்பப்போ கேட்டுருங்க. ஏதாவது ஒரு விஷயம் நான் சொல்கிறதுல ஏதாவது சின்ன டவுட் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் டக்குன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லிடுறேன். 2004 வந்து சுனாமி வந்ததுங்க. அதாவது டிசம்பரில் தான் வந்து, நான் டேட்டு வந்து எனக்கு 25 26 இருக்குன்னு நினைக்கிறேன். டிசம்பர் 26ங்களா? இந்த ரெண்டையும் நாளையும் கூட்டினீங்கன்னா 6 சுக்கிரன். சுக்கிரன் வந்து நீர் கிரகம். திதிக்கு வந்து நம்ம சுக்கிரனையும் சந்திரனையும் சொல்லுவோம். கரெக்டுங்களா? அப்போ அந்த வருஷம் தான் சுனாமி வந்தது, கடைசியில் தான் வந்துச்சு டிசம்பரில். 12ங்கிறது குருவோட வீடு. இப்போ டிசம்பர்னா 12ஆம் மாதம் எடுத்துக்கணும். குரு என்ன? நீர் ராசி. கரெக்டுங்களா? 12ங்கிறது 3. குரு மீன ராசி, அதுக்குரியது வந்து நீர், பஞ்சபூத தத்துவம். 12ஆம் ராசி நீர் மோட்சம். இப்போ நிறையா மக்கள் அதில் வந்து இதானாங்க. கிட்டத்தட்ட நிறைய பேர் இந்த தமிழ்நாட்டிலே 10,000த்துக்கு மேலே. ஓகே, இப்போ கொஞ்சம் இன்னும் அதிகமாகவே இருக்கும், நான் கொஞ்சம் குறைவாக தான் சொல்கிறேன். அப்போ இது வந்து பஞ்சபூத தத்துவத்தில் இங்கிலீஷ் நியூமராலஜி அதிகமாக பேசிகிட்டே வருது. அதாவது நீங்கள் எடுக்க கற்றுக்கணும். அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் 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 ஆழமாக யோசிச்சோம்னா அந்த விஷயத்துக்குள்ளே ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து இங்கிலீஷ் நியூமராலஜிலையும் இருக்குது, தமிழ் நியூமராலஜிலையும் இருக்குது. தமிழ் நியூமராலஜி பேசாத நான் சொல்ல, அது வந்து நடிகை சரோஜாதேவி அம்மா விஷயத்தில் பேசியிருக்குது. அதை இப்போ போடுறேன். சரிங்க. இப்போ இதில் வந்து இங்கிலீஷ் நியூமராலஜி வந்து இதில் வந்து இதுக்கு இதுக்கு நட்பு கிரகம் தான். அப்போ இந்த அம்மா வந்து புகழோடைய இறந்தாங்க அப்படின்னு நம்ம எடுக்கலாம். ஒன்று. இதுக்கு வந்து நம்ம தமிழ் நியூமராலஜி வந்து மூணாவுக்கு வந்து என்ன நம்பர் சொல்லுவீங்க தமிழ் நியூமராலஜியில்? சரி, எதுக்குங்க? கரெக்டுங்களா? செவ்வாய்க்கு சுக்கிரன் தானே மாரகாதிபதி. மேச லக்கணத்துக்கு 2 7 கூடிய சுக்கிரன் மாரகாதிபதி. அதேமாதிரி விருச்சிக லக்கணத்துக்கு 7 12 கூடிய சுக்கிரன் மாரகாதிபதி. செவ்வாய்க்கு எப்போவுமே சுக்கிரன் மாரகாதிபதி. பொதுவாக செவ்வாய்க்கு சுக்கிரன் வந்து மாரகம். மேச லக்கணமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பொதுவாக வந்து விருச்சிக லக்கணமாக இருந்தாலும் 7 12 கூடியவர் அவர் ரொம்ப பெரிய நன்மை செய்ய மாட்டார் பொதுவாக. இப்போ தமிழ் நியூமராலஜியும் இங்கே பேசுது, இந்த அம்மா விஷயத்தில் பேசுது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வும் நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து தமிழ் நியூமராலஜி இங்கிலீஷ் நியூமராலஜி எந்த இடத்துல பேசுது அப்படின்னு மேக்ஸிமம் இங்கிலீஷ் நியூமராலஜி அதிகமாக பேசுது நான் பார்த்த வகையிலைங்க. அது வந்து நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் எடுக்கலாம். பொதுவாக வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே எடுக்கலாம். இன்னொரு விஷயம் இருக்குது.
87ல் எம்ஜிஆர் இருந்தார், 2023 நடிகர் விஜயகாந்த் இருந்தார். இது ரெண்டுமே கேது ஆதிக்கத்தில் தான் வருது வருஷம் இங்கிலீஷ் நியூமராலஜி படி. ஆயில் முடி இருக்குது, சனி, கேது, ராகு ப்ளஸ் குருவும் வந்து சப்போர்ட் பண்ணும். இந்த 4 கெட்டு போனால் தான் ஆயில் ஒருத்தருக்கு முடியும். அப்போ இந்த கேது மோட்ச கிரகம் கரெக்டாக 87 டிசம்பரில் இவர் இருந்தார், இவரும் டிசம்பரில் தான் இருந்தார். சரிங்களா? 12ஆம் வீடுங்கிற டிசம்பர், அது மோட்ச ராசி அப்படிங்கிறனால இவங்க ரெண்டு பேருமே டிசம்பரில் தான் இருந்தாங்க. அப்போ நியூமராலஜி எப்படி பேசுதுன்னு நம்ம எடுத்துக்கணும். ஒவ்வொரு நிகழ்வுலையும் எந்த மாதிரி பேசுது, எப்படி இது வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி வந்து வந்து சேரும். இப்படித்தான் ஒவ்வொரு விஷயம் நடக்குது. ஈஸியாக உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. ஓரளவு வந்து மேக்ஸிமம் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறோம். ப்ளஸ் அடிஷனலாக நான் ஒரு 2 பாயிண்ட், அதாவது ஜோதிட டிப்ஸ் மாதிரி சொல்கிறோம். அதாவது இப்போ இது வந்து பொதுவான விஷயம், அந்த நியூமராலஜிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை டீட்டெயிலாக நான் மறுபடியும் இப்போ சொல்லிட்டு இருந்தேன், இல்லை ஊர்பட்ட லேட் ஆகும். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதிலிருந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வாழ்க்கையில் பார்க்கலாம். அதே மாதிரி டைம் கிடைக்கிறப்ப இன்னொரு நாள் நான் இதை பற்றி, அதாவது நம்ம பிறந்த வருடத்தை வச்சு ஒரு 3-4 விதமாக எடுக்கிறத பற்றி சொல்லிடுறேன். அது சின்ன ஹின்ஸ் மட்டும் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
அதாவது நம்ம பிறந்த வருஷத்தை வச்சு 4-5 விதமாக எடுக்கலாங்க. ஒன்று வருட கிரகங்களை வச்சு எடுக்கலாம். ஒன்று குரு சனி ராகு இது வச்சு குரு 12 வருஷம் ஒரு ராசி சுத்தறக்கு, சனி வந்து 30 வருஷம், ராகு இது 18 வருஷம், அதை வச்சு ஒன்று எடுக்கலாம். ரெண்டாவது வருஷத்தை மட்டும் கூட்டி அது என்ன நவகிரகமோ அதை மட்டும் எடுக்கலாம். மூணாவது தமிழ் தேதி அது என்ன கிரகமோ அதை வந்து வருஷத்தால் கூட்டி அப்படி ஒரு பலன் எடுக்கலாம். இங்கிலீஷ் தேதிக்கு என்ன கிரகமோ, பிறந்த தேதிக்கு என்ன கிரகமோ அதையும் வருஷத்தால் கூட்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா நிறையா வருஷம் உங்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்ஸாக இருக்கும், சில வருஷம் டிஸப்பாயின்ட்மெண்ட்ஸாக இருக்கும். அதையும் நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா அதை நம்ம நடத்தினோம்னா இப்போ வந்து இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிரும், ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஆயிரும். நிறைய பேச்சாளர்கள் பேசணும். அதனால் வந்து அதை வந்து நான் இன்றைக்கி இது எடுக்கலை. ஏன்னா எடுத்தோம்னா அது வந்து ரொம்ப போர்டில் ரொம்ப நேரம் சொல்லணும், ரொம்ப நேரம் டைமிங் இழுத்துரும். டைமிங் இழுக்கும் பொழுது அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து இதை மட்டும் சொல்லியிருக்கிறேன். இதிலிருந்து நீங்கள் எடுத்துக்கங்க. அதே மாதிரி சின்ன ஜோதிட டிப்ஸ் என்னென்னா, இப்போ ஒரு மேச லக்கணம் அப்படின்னா இப்போது அந்த லக்கணத்துக்கு வந்து 7ஆம் அதிபதி காலபுருஷ தத்துவப்படி வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல உச்சமாகுது. 2 7 கூடையவர். ஒரு 4-5 ராசிக்கு மட்டும் சொல்கிறேன், 4-5 லக்கணத்துக்கு மட்டும் சொல்லிடுறேன். ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன், ஏன்னா அப்புறம் எல்லோரும் பேசணும். அப்போ அந்த மேச லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி வந்து சுக்கிரன் 12ஆம் ராசியில் உச்சமாகுது. இப்போ மேச லக்கணமோ ராசியோ யார் இருந்தாலும் அவங்களுக்கு உபய லக்கணத்திலேயோ உபய ராசியிலேயோ மனைவி வந்தால் யோகம். ஓகேங்களா? இது காலபுருஷ தத்துவப்படி ஒரு ரீசன். லக்கணங்கிறது உயிருக்கு இன்பம். என்னங்க, ராசி என்பது சந்திரன் என்பது உடலுக்கு இன்பம். ஓகேங்களா? அப்போ 7ஆம் அதிபதி போய் ஒரு இடத்துல உச்சமாகுது காலபுருஷ தத்துவப்படி. இப்போ நம்ம ஜாதகமே இல்லை, ஒருத்தர் மேச ராசி மேச லக்கணம்னு சொல்கிறாரு. அப்போ அவருக்கு என்ன, 7ஆம் அதிபதி போய் ஆட்டோமேட்டிக்காக காலபுருஷ தத்துவப்படி எங்கே உச்சமாகுது? மீனத்தில் உச்சமாகுது, குருவோட வீட்டில் உச்சமாகுது. அப்போ அவருக்கு இந்த உபயத்தில் வந்ததுன்னா மனைவி வந்தாங்கன்னா உபய லக்கணத்தில் இல்லை உபய ராசியில் ஏதோ ஒரு 4 உபய லக்கணம் இருக்கு இல்லைங்களா, 4 உபய லக்கணம் அல்லது 4 உபய ராசி, இதில் மனைவி வந்தாங்கன்னா அவங்களுக்கு யோகம். அதேமாதிரி மீன லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி புதன். அந்த புதன் எங்கே உச்சமாகுது? கன்னியில் உச்சமாகுது. அப்போ மீன லக்கணத்துக்கும் உபய ராசி அல்லது உபய லக்கணம் மனைவி வந்தால் யோகம் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அதேமாதிரி விருச்சிக ராசிக்கு 7ஆம் அதிபதி அவர் சுக்கிரன் தான், அவர் மீனத்தில் தான் உச்சம். அப்போ விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்கு உபய லக்கணம் உபய ராசி மனைவி வந்தால் நல்லது அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அதே மாதிரி தனுசு ராசி 7ஆம் அதிபதி யார்? புதன், மீன லக்கணத்துக்கு மாதிரியே. அப்போ அவங்களுக்கும் உபயத்தில் வந்ததுன்னா நல்லது அப்படின்னு எடுக்கலாம். இப்போ 4 இது சொல்லிட்டேங்க. இன்னும் ஒரு 2-3 தான் இருக்குது. 2-3 ஷார்ட்டாக சொல்லிடலாம். சொல்லிவிட்டு உங்கள் எல்லாத்திட்டிருந்து விடைபெறுகிறேன். அதுக்கடுத்து வந்து மகர ராசி. இப்போ 4 ராசி சொல்லிட்டேன். 4 ராசியோ 4 லக்கணமோ எடுத்துக்கங்க. மேசம், மீனம், விருச்சகம், தனுசு சொல்லிட்டேன். அதுக்கடுத்து மகரம். மகரத்திற்கு 7ஆம் அதிபதி யார்? கடகத்தில் வர சந்திரன். அந்த சந்திரன் எங்கே உச்சமாகுது? ரிஷப வீட்டில் உச்சமாகுது, ஸ்திர ராசியில் உச்சமாகுது. அப்போ மகர லக்கணத்தில் இல்லை ராசியில் பிறக்கிறவங்க உங்களுக்கு ஸ்திர ராசியில், அதாவது ரிஷபமோ சிம்மமோ விருச்சகமோ கும்பமோ மனைவி லக்கணமாகவோ ராசியாகவோ வந்தால் யோகம் நல்லது அப்படின்னு நம்ம எடுக்கணும். காலபுருஷ தத்துவப்படி தான் நம்ம எடுக்கிறோம். இல்லை வேறு எதையும் உள்ளே வந்து நுழைக்கலை, வேறு எந்த ஒரு சிஸ்டத்தையும் நம்ம கொண்டு போகல. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு 7ஆம் அதிபதி யார்? சூரியன். சூரியன் எங்கே உச்சமாகுது? சரராசியில் உச்சமாகுது. அப்போ சரராசியில் மேசராசியில் சூரியன் உச்சமாகுது. அப்போ கும்ப லக்கண ராசிக்காரங்களுக்கு சரராசியில் மனைவி வரணும். அப்போ தான் இவங்க கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க. கும்பம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் செயல்படும். கும்பம் நிதானமாக பொறுமையாக slow and steady will reach the goal அப்படின்னு ஒரு பழமொழி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. மெதுவாகவும் நிதானமாகவும் செய்யும் செயல்கள் உயர்ந்த குறிக்கோளை அடைய உதவும் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் அந்த பழமொழி இருக்குது. Slow and steady will reach the goal. அப்போ கும்பம் ஸ்லோவாக இருக்குதுன்னா, மீடியமாக தான் செயல்படுதுன்னா, அவங்களுக்கு ஸ்பீடாக இருக்கிறவங்க தான் மனைவியாக வரணும். என்னங்க, எதிர் எதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும் நம்ம வந்து சயின்ஸில் படிச்சிருப்போம். அப்போ கும்பராசிக்கு 7ஆம் அதிபதி ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது? சூரியன் போய் மேசராசியில் உச்சமாகுது. அப்போ அவங்களுக்கு சரராசியில் மனைவி வரணும், லக்கணமாக சரத்தில் வரணும். மேசம், கடகம், துலாம், மகரத்தில் அவங்களுக்கு வரணும். இப்போ 6 முடிஞ்சிருச்சு, இன்னும் 6 6 தான் இருக்குது. அதுக்கு ஒரு 5 நிமிஷம்தான். அதுக்கடுத்து ரிஷபம். ரிஷப ராசிக்கு 7ஆம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்குது? எங்கே உச்சமாகுது? மகரத்தில் உச்சமாகுது, சரத்தில் உச்சமாகுது. அப்போ ரிஷபத்துக்கும் சரராசி அல்லது சர லக்கணம் வந்ததுன்னா நல்லது. அதுக்கடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு 7ஆம் அதிபதி குரு எங்கே உச்சமாகறாரு? சரராசியில் தான் உச்சமாகறாரு, கடகத்தில். அப்போ மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரங்களுக்கும் சரராசி லக்கணமாகவோ ராசியாகவோ வந்தால் நல்லது. மிதுன லக்கணம், ரிஷப லக்கணம், கும்ப லக்கணம். அதுக்கடுத்து வந்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி யார்? சனி. சனி எங்கே உச்சமாகறாரு? சரராசியில் துலாத்தில் உச்சமாகறாரு. அப்போ அவங்களுக்கும் சர லக்கண சரராசி வந்ததுன்னா பெஸ்ட். அதுக்கடுத்து கன்னி.
கன்னிக்கு ஏழாம் அதிபதி யார்? குரு. அவரும் வந்து 11ல் உச்சமாகிறார். கடகத்தில் சரராசியில் உச்சமாகிறார். அப்போ கன்னி ராசிக்கு சர லக்கணம் சர ராசி வந்ததுன்னா பெஸ்ட்டு. இல்லை நண்பர்களாவது தொழில் அந்த மாதிரி வந்தாங்கன்னா பெஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து துலா ராசி. துலா ராசிக்கு ஏழாம் அதிபதி யார்? மேசம். மேசத்துக்குரிய செவ்வாய் எங்கே உச்சமாகிறாரு? மகரத்தில் சரராசியில் உச்சமாகிறார். அப்போ ஒரு 6-7 ராசிகளுக்கு சரராசி சர லக்கணம் மனைவியாக வந்தால் யோகம்னு காலபுருஷ தத்துவம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நமக்கு உணர்த்துது. ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், அப்புறம் கும்பம். இந்த 7 ராசிக்கு சர லக்கணத்தில் அல்லது சர ராசியில் மனைவியோ நண்பர்களே வந்தால் யோகம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நமக்கு உணர்த்துது. மீதி அந்த 4 ராசிகளுக்கு உபயம் வந்ததுன்னா நல்லது. மேசம், மீனம், விருச்சிகம், தனுசு. ஒரு ராசிக்கு மட்டும் ஸ்திர ராசி வந்ததுன்னா நல்லது மகரத்துக்கு அப்படின்னு உணர்த்துது. இது வந்து சின்ன ஹிண்ட்ஸ் தாங்க. இது கொஞ்சம் நிறைய பேர்த்து இதில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஓரளவு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுது. அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒன்றா லக்கணம் வரலாம் அல்லது ராசி வரலாம். அது வந்ததுன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். வாய்ப்பு தந்த ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனத்திற்கு எனது நன்றிகளையும் அன்பு கலந்த வணக்கங்களையும் தெரிவித்து உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள்.